வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திரு அன்னியூர் என்னும் புராணப் பெயர் கொண்ட தற்பொழுது பொன்னூர் என்று அழைக்கப்படும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பெரியநாயகி அம்மன் சமேத ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்போ நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு தேவாரஸ்தலங்களை தரிசிக்க போயிட்டுருக்கிறோம். தஞ்சாவூரிலிருந்து காலை ஆறு முப்பது மணி அளவில் புறப்பட்டு தஞ்சையிலிருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இத்தலத்தை காலை எட்டு மணி அளவில் சென்றடைந்தோம்.
Om Namashivaya. Om Namashivaya.
ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு தலயாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளனர். கோவிலின் நுழைவு வாயில் திறந்திருந்தாலும் கோவிலின் கருவறை பூட்டப்பட்டிருந்தது. அதனால் கோவிலின் பெயர் பலகையில் கொடுக்கப்பட்டிருந்த அலைபேசி எண்ணில் அர்ச்சகரை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்காமல் போகவே சிறிது நேரத்தில் அர்ச்சகர் வந்துவிடக்கூடும் என்ற எண்ணத்தில் காத்திருந்தோம். மேலும் கோவில் பிரகாரத்தை வலம் வந்து பிரகாரத்தில் அமைந்துள்ள சன்னதிகளில் அருள்பாலிக்கும் கணபதி, முருகப்பெருமான், குரு தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், கஜலட்சுமி, துர்க்கையம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனம் கண்டோம். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி சிவபெருமானின் யோகத்தை கலைக்க முயன்ற மன்மதனை சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஏற்பட்ட தீப்பொறியினால் எரித்துவிட மன்மதனின் பத்தினியான ரதிதேவி சிவபெருமானிடம் தன் கணவனுக்கு உயிர் கொடுக்குமாறு மன்றாடி வேண்ட சிவபெருமான் கருணையினால் மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்து எழ செய்த வரலாறு நாம் அறிந்த ஒன்றே. இப்படி மீண்டும் உயிர் பெற்ற மன்மதனும் ரதிதேவியும் இத்தலத்தில் வழிபாடு செய்ததாக தலபுராணம் கூறுகிறது. கோவிலின் எதிரே காணப்பட்ட குளக்கரையிலும் கோவிலில் நிலவிய அமைதியான சூழ்நிலையிலும் சுமார் நாற்பது நிமிடங்கள் காத்திருந்த பிறகும் அர்ச்சகர் வரவில்லையாததால் இத்தலத்தின் அருகிலுள்ள திரு நின்றியூர், திருக்கடைமுடி முதலிய தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசனம் காண சென்றோம். அத்தலங்களை தரிசனம் கண்ட பிறகு காலை சுமார் பதினொன்றரை மணியளவில் மீண்டும் இத்தலத்தின் அர்ச்சகரை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம்.
இந்த முறை இறைவன் அருளால் அர்ச்சகரை தொடர்பு கொள்ள முடிந்தது. மேலும் அர்ச்சகர் தற்பொழுது கோவிலில் இருப்பதாகவும் கோவிலுக்கு வந்தால் இறை தரிசனம் காண முடியும் என்றும் கூறினார். அதனால் மீண்டும் இத்திருக்கோவிலை அடைந்து காலை சுமார் பனிரெண்டு மணி அளவில் இறை தரிசனம் காணும் பாக்கியம் பெற்றோம்.
श्रीनीलकण्ठाय वृषध्वजाय तस्मै शिकाराय नमः शिवाय। तस्मै शिकाराय नमः शिवाय। Om Namashivaya. Om Namashivaya.
அன்றைய காலத்தில் புகழ்பெற்று இருந்த பல ஆலயங்கள், அதுவும் குறிப்பாக கிராமங்களில் அமைந்துள்ள ஆறு கால பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த தேவார பாடல் பெற்ற சிவ ஆலயங்கள் இன்று கால மாற்றங்களினாலும் மக்களின் மனதிலும் வாழ்க்கை முறையிலும் ஏற்பட்ட மாறுதலினாலும் கிராமங்களிலிருந்து பலர் நகரங்களில் குடிபெயர்ந்து விட்டதாலும் சில ஆலயங்களில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறும் நிலையில் காணப்படுகிறது. முக்கியமான நாட்களில் பக்தர்கள் வருகை புரிந்தாலும் சாதாரணமான நாட்களில் இவ்வாலயங்களுக்கு வரும் பக்தர்களின் வருகை மிகவும் குறைவாகவே உள்ளது. மேலும் அன்றைய காலத்தில் தினமும் கோவிலுக்கு சென்று வழிபடும் வழக்கமும் இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் அது மிகவும் அரிதாகிப் போனது. அன்றைய காலத்தில் அரசர்களும் கொடையாளர்களும் இவ்வாலயங்களில் பூஜைகள் முறையாக நடைபெறுவதற்கு கொடுத்த நிலங்களும் பொருட்களும் சரியாக பராமரிக்கப்படாமல் போனதாலும் பல பேரின் ஆக்கிரமிப்புகளாலும் அதிலிருந்து இக்கோவில்களுக்கு வரும் வருவாயும் குறைந்துவிட்டது. ஆனாலும் பக்தர்களின் முயற்சியாலும் இறை அன்பர்களின் கொடையாலும் இன்றளவும் இத்திருக்கோவில்களில் வழிபாடு நடந்து கொண்டிருப்பது ஓர் ஆறுதல். இன்று கிராமத்தை விட்டு பல்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து விட்டாலும் ஒவ்வொருவரும் வருடத்தில் ஒரு முறையாவது தன் சொந்த ஊர்களுக்கு சென்று அங்குள்ள ஆலயங்களை சென்று தரிசித்து அங்கு ஆலயங்களுக்கு கைங்கரியம் செய்யும் நபர்களுக்கு தம்மால் இயன்ற உதவியை செய்து இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். சோழவள நாட்டில், அதுவும் குறிப்பாக காவிரியாற்றின் வடகரையிலும் தென்கரையிலும் அமைந்துள்ள இருநூறு சிவ ஆலயங்கள் உட்பட மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு சிவ ஆலயங்கள் இதுவரை தேவாரப்பதிகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆலயங்களாக கண்டறியப்பட்டுள்ளது. நீங்கள் தேவார பாடல் பெற்ற ஆலயங்களைப் பற்றி மேலும் அறிய விரும்பினால் இக்காணொளியின் இறுதியிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்ட வீடியோ லிங்கை கிளிக் செய்து தேவார பாடல் பெற்ற ஆலயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.